Hi friends, welcome to Mahitha vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. ஸோ இன்றைக்கி ஒரு vlog மாதிரி எடுத்துட்டு அத்தை இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணால் நாளைக்கு நீ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் வந்து சமையல்ன்றது எங்கள் அத்தை சூப்பராகவே எல்லாமே செய்வாங்க. சமையலில் அவங்க புலினே சொல்லலாம். பட் எனக்கு அதெல்லாம் தெரியாது, தெரியாதுன்னா கற்றுக்கணும். ஸோ அவங்களோட ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால தான் வந்து இன்றைக்கி ஒரு vlog எடுக்கிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்கு புதுசாக வர வச்ச நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க, நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ஸ்ரீ பாப்பா பாருங்க, என்ன பண்ணுற? உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? அம்மா.
அம்மா.
போ, நீ அம்மாவை சொல்லவே மாட்ற, போ போ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கீழே அத்தை வந்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரில, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. போயிட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அடுத்தது வந்து கொழுக்கட்டை செய்கிற ரெசிபி வீடியோ போடுறோம்.
அத்தை கொழுக்கட்டைக்கு தேவையான எல்லாத்தையுமே சூப்பராக எடுத்து வச்சிட்டாங்க. அவங்க என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 2 கை பொட்டுக்கடல, 1 கை வேர்க்கடல, 2 ஸ்பூன் வந்து அவல், 3 ஏலக்காய், கொஞ்சோண்டு வந்து எள்ளு, அது வந்து கொஞ்சம் ஹெல்த்தி அப்படின்றதுக்காக எள்ளு போட்டு மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி ஃபஸ்ட்டு அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டாங்க. அது வந்து கொர கொர இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சு பார்த்துட்டாங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த பூர்ணத்தை போட்டு அடுப்புலாம் நம்ம கிண்டிகிட்டு இருப்போம்ல, அதெல்லாம் வேணவே வேணாம், அடுப்பே இல்லாமல் பூர்ணம் செய்கிறாங்க. அப்புறம் 1 கப்பு வந்து வெல்லத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு வெல்லத்தை கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். அத்தை வெல்லத்தையும் அரைச்சிட்டு காமிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு எல்லாத்தையும் போத போது உள்ளே போட்டுக்கணும். அதையும் அந்த பவுலில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கரெக்டாக மிக்ஸ் பண்ணணும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது
இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். வெல்லத்தை எல்லாத்தையும் போட்டுட்டு தேங்காய் நெக்ஸ்ட்டு தேங்காய் வந்து பத்தையாக இருந்துச்சுன்னா அதை நைஸாக வெட்டி மிக்சியில் போட்டு அரைச்சா இந்த மாதிரி வந்துடும். இப்போதைக்கு நான் தான் தேங்காய் வந்து திருவி கொடுத்த அத்தைக்கு. அரை மூடி தேங்காவை நல்லா திருவி அதில் போட்டுக்கணும். அதை போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டணும். அதையுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து உப்பு, எதை வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் நெய்யை ஊற்றி நல்லாவே பிசையணும். அத்தை நெய் கெட்டியாக இருந்துச்சுன்னா அடுப்பில் போட்டு உருக்கி நல்லா பிசைஞ்சி எப்படி இதை கொண்டு வரணும்னா நல்லா அந்த பந்து மாதிரி உருட்டி அப்படி காமிப்பாங்க பாருங்கள் அத்தை.
இந்த அளவுக்கு எல்லாத்தையும் உருட்டி அதை அப்படியே அதை ஓரமாக எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே அந்த பூர்ண கொழுக்கட்டை டேஸ்ட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இது அடுப்பு இல்லாமல் செய்கிற பூர்ணம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அந்த மாவு 1 கப் பச்சரிசி மாவு. கொழுக்கட்டைனாலே பச்சரிசி மாவு தான். பச்சரிசி மாவு 1 கப் இந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துடுங்க. ஒரு பக்கம் வந்து வெந்நீர், வேணுக்குனே கொதிச்சிட்டு இருந்த வெந்நீர் தான். மறுபடியும் அதை கொஞ்சம் சூடு வந்து பண்ணுறதுக்காக இந்த குக்கரில் வச்சுட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த புடியில் குக்கராக வச்சுக்கிட்டா தான் நமக்கு கையில் சுடாது. அப்புறம் வந்து கொஞ்சோண்டு உப்பு, 1 ஸ்பூன் மைதா மாவு, அதுக்கப்புறம் அத்தை என்ன பண்ண கொஞ்சம் சீனி. அது எதுக்காகனா வந்து உள்ளே உள்ளது நல்லா இனிப்பாக இருக்கும், வெளியே உள்ள அந்த இதுவும் வந்து கொஞ்சம் இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக 1 ஸ்பூன் ஜீனி போட்டு நல்லா ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும் கையாலேயே. இதுலேயே கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றிட்டு கை விடாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அது காஞ்சி போயிடுமா இந்த கொழுக்கட்டை மாவு. அது காயாமல் இருக்கிறதுக்காக 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நம்ம அடுப்பில் கொதிச்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த தண்ணி அது நல்லாவே கொதிச்சிட்டு இருந்துச்சு. அதையும் தூக்கி அப்படியே மாவில் ஊற்றி அப்படியே கைவிடாமல் பிசையணும். 1 கப் மாவுக்கு அதே கப் அளவு வெந்நீர் அத்தை போட்டுக்கிட்டாங்க. 2 கப் வெந்நீர் போட்டு நல்லா சூடு பண்ணி கரெக்டான அளவில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வரும். நல்லா மூட்டு ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாவை கிண்டி மூடி வச்சிடணும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து எடுத்து பார்த்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா சப்பாத்தி மாவை போட்டு பிணையிற மாதிரி பிணையணும். இதெல்லாம் எங்கள் அத்தை சொன்னது, நான் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க தான் எல்லாத்தையும் அவங்க சொல்லி தான் செஞ்சாங்க. ஏன்னா பின்னாடி வந்து டிவி இதெல்லாம் ஓடுனனால நான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால வந்து இனி எல்லாம் தெரிஞ்ச மாதிரிலாம் நினைக்காதீங்க, அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லாமே அத்தை சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு நான் வாய்ஸில் சொல்கிறேன். அப்புறம் அது மேலே கொஞ்சம் எண்ணெயை தேய்ச்சிட்டு ஒரு ஈர துணியை போட்டு மூட வச்சிடணுமா. இல்லைன்னா நம்ம கொழுக்கட்டை வேக வைக்கிறப்ப என்ன ஆகும்னா வெடிச்சு வெடிச்சு வரும். அப்படின்றதுக்காக ஒரு ஈர துணியில் நல்லா இது பண்ணிவிட்டு அத்தை இப்போ கொழுக்கட்டை இப்படி செஞ்சு காமிக்கிறாங்கல்ல, இப்படி தான் கொழுக்கட்டை வந்து செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு உருண்டை மாதிரி எடுத்துட்டு நல்லா கையில் அடித்து அது அந்த அந்த பூர்ணத்தை உள்ளே வச்சு இப்படி வந்து அடித்து சாரி மூடிக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் வந்து பிளாஸ்டிக் அதிகமாக யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். இல்லைன்னா வாழை இலை, இந்த பூசின இலையெல்லாம் இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எங்கள் அத்தை அந்த பூசின இலையில தான் எங்கள் அத்தை வந்து கொழுக்கட்டை செய்வாங்க. எனக்கு இன்னுமே நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த இலையோடு எடுத்து அப்படியே பிரித்து சாப்பிட்டா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து இதுதான் பிள்ளையார் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. கையில் வந்து உருட்டை பிடிச்சிட்டு இப்படி இது பண்ணி இதுதான் நான் செஞ்சு பார்த்தேன். எனக்கு சூப்பராகவே வந்துருந்துச்சு. நான் வெந்ததுக்கப்புறம் நான் செஞ்ச கொழுக்கட்டையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இது ஒரு மெத்தடு, அழகாக இப்படி உள்ள ஸ்டப்பிங் வச்சு இதுதான் பிள்ளையார் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இந்த கொழுக்கட்டையை தான் பிள்ளையார் கீழே வச்சுருப்பாங்க. ஸோ இது பிள்ளையார் கொழுக்கட்டை. இதுதான் வந்து அத்தையோட ரெசிபி. ரொம்ப கஷ்டமே இல்லை.
இது வரைக்கும் கொழுக்கட்டையெல்லாம் செய்யவே தெரியாதவங்க ரொம்ப ஈஸியாக பூர்ணம்லாம் போட்டு அடுப்பில் கிண்டி கை வலிக்க செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஒரு 10 கொழுக்கட்டை செஞ்சு அடுப்பில் அழகாக எடுத்து வச்சாச்சு. இனி இது வெந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதுதான் நாங்கள் செஞ்ச கொழுக்கட்டை. எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஆனால் டேஸ்ட் வந்து உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.